வழக்கமாக இயக்குனர் ar murugadoss படங்களோட டைட்டில்னாவே பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து தான் மேக்ஸிமம் இருக்கும். ஏன்னா சங்கரை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுவார். சோசியல் மெசேஜ் சொல்கிற கதையாகட்டும், அவருடைய மேக்கிங் ஸ்டைல் ஆகட்டும், திரைக்கதை வித்தையாகட்டும், தலைப்புகள் முதற்கொண்டு அதை ஃபாலோ பண்ணுவார். உதாரணத்துக்கு சங்கரோட தலைப்புகள்லாம் நம்ம சொன்னோம்னா ஜென்டில்மேன், காதலன், இந்தியன், ஜீன்ஸ், முதல்வன், பாய்ஸ், அன்னியன், சிவாஜி, எந்திரன், நண்பன், இப்படி தான் இருக்கும். ஐ ஒரே இடத்துல டைட்டில் வச்சுக்காரு. அதுக்கப்புறம் வந்து டூ பாயிண்ட் ஒன்று ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் ஒரு எழுத்துல டைட்டில் வச்சுக்காரு. அப்புறம் இந்தியன் டூ, கேம் சேஞ்சர், இதெல்லாம் ஓகே. அதே மாதிரி தான் முருகதாசும் தன்னுடைய முதல் படமாக அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா தீனாலேருந்தே பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த ஒரு எழுத்து தான் வைப்பார். தீனா, ரமணா, கஜினி, stalin, துப்பாக்கி, கத்தி, சர்க்கார், தர்பார், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு தலைப்பை தான் தேர்ந்தெடுத்துக்காரு. மதராசி அப்படிங்கிற தலைப்பு தான். இதோட ஃபர்ஸ்ட் லுக் கிளிம்ஸ் எல்லாம் வந்து பட்டை கிளப்பிருச்சு. ஆனால் இதில் இன்னொரு சுவாரஸ்யமான ஒளிந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, மதராசிங்கிற டைட்டில் முதல்ல ar murugadoss ஃபிக்ஸ் பண்ணவே இல்லை. கிட்டத்தட்ட வேற ஒரு டைட்டில் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாரு. அதுவும் நாலு எழுத்து டைட்டில் தான். அதுவும் பட்டை கிளப்பு ஒரு டைட்டில். என்ன டைட்டில்னா ஹண்டர் அப்படிங்கிற டைட்டில் தான். ஹண்டர்னா நமக்கே தெரியும், வேட்டையாடுதல், வேட்டைக்காரன் அப்படின்னு அர்த்தம். ஸோ வேட்டைக்காரன் வச்சா நம்ம தளபதி விஜயை ஞாபகப்படுத்த மாதிரி இருக்குமே. அதே சமயத்தில் ஹண்டர்னா வேட்டைன்னு சொல்லலாம். ஆனால் வேட்டையன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியை வந்து ஞாபகப்படுத்த மாதிரி இருக்குமே. ஒரு பக்கம் தளபதி விஜய், இன்னொரு பக்கம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இந்த ரெண்டு பேரோட சாயல் வந்துச்சுனாவே அது வந்து நல்லா இருக்காது. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா ஹண்டருங்கிற தலைப்பே வேணாம்பா அப்படின்னு சொல்லி மதராசி அப்படிங்கிற தலைப்பை வச்சுட்டாங்க. ஸோ மதராசினா தெரியும், மும்பை வாழ் மக்கள் வடநாட்டில் நம்ம மெட்ராஸ்காரங்களை தமிழ்நாட்டுக்காரங்களை மதராசி மதராசி தான் கூப்பிடுவாங்க. அதை வந்து வச்சுட்டாரு. ஆனாலும் கூட படத்தில் சிவகார்த்தியோட கேரக்டரு ஹண்டராம். ஸோ வேட்டையாடுதல், எதிரிகளை வேட்டையாடுதல். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் ஹண்டருங்கிற டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி அந்த படம் அமையுதா இல்லையா, அப்படி ஒரு ஆக்ஷன் படமாக அமைய போகுதா இல்லையா இந்த மதராசி அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.